Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனாலும் இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சட்னி செய்கிறதுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த சட்னியோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்குங்க. ஒரு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ தாளிப்பு கலவையெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சட்னி ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை எல்லாத்துக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.